வணக்கம், என் பேர் கோதை. இன்னைக்கு நான் வானவில் பற்றி பேச போகிறேன். வானவில் ஒரு வில் வானம்ல மாதிரி இருக்கும். மழையோ சூரியமோ சேர்ந்தா ஒரு வானவில் பார்க்க முடியும். வானவில்ல நிறைய நிறங்கள் இருக்கும். அந்த நிறங்கள் உனக்கு தெரியுமா? சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், ஊதா. என்னோட பிடிச்ச நிறம் ஊதா, ஏன்னா ரொம்ப வெளிச்சமாக இருக்கும். உன்னோட பிடிச்ச நிறம் என்ன? நன்றி.
ரொம்ப நன்றி கோதை. வானவில்லை பற்றி அழகான ஒரு சின்ன வானவில்லே வந்து பேசிட்டு போன மாதிரி இருக்கு. நீங்கள் எந்த கிரேட் படிக்கிறீங்க?
கிரேட்
உங்கள் ஆசிரியர்
ரம்யாதி.
அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்களா?
ஆமா.
அம்மாவா டீச்சரா?
அம்மா.
Very good. உங்கள் பெற்றோர்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் போகலாம். உங்களுக்கு கடைசியாவா இல்லை இப்போவே உங்களுடைய? ஓ, thanks கோதை, போயிட்டு வாங்க, உங்களை கூப்பிடுறோம். அடுத்ததாக பேச வருபவர் பிரணவ் நந்தகுமார்.
வணக்கம், என்னோட பேர் பிரணவ். இன்னைக்கு நான் வந்து நல்ல பழக்கங்கள் வந்து பேச போறேன். தினமும் காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்க வேண்டும். காலையிலும் இரவிலும் பல் துவைக்க வேண்டும். தினமும் குளிக்க செய்ய வேண்டும். உணவை வீண் பண்ணக்கூடாது. பொய் சொல்லக்கூடாது. அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும். திருடக்கூடாது. தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். தண்ணீர் வீண் பண்ணக்கூடாது.
விலங்குகள் தடுப்புக்கு கூடாது. விடப்பாடம் செய்ய வேண்டும். தினமும் புத்தகம் படிக்க வேண்டும். ஓடி விளையாட வேண்டும். தினமும் சாமிக்கு கும்பிடணும். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. Thanks Pranav. இதெல்லாம் நீங்கள் டெய்லி செய்வீங்களா அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். இதெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கும், எல்லாரும் செய்வோம் நம்ம. சரி, போயிட்டு வாங்க. அடுத்ததாக கடைசி பேச்சாளர் இந்த குரூப்பில் திரு ஹேகியோஸ் பாப்லோ. மாணவர் ஹேகியோஸ் பாப்லோ, ஓடி வாங்க, ஓடி வாங்க. ஹேகியோஸ், ரெடியா? பேசலாமா? எதை பற்றி பேச போறீங்க?
நல்ல பழக்கம்.
எல்லாரும் நல்ல பழக்கம் வச்சிருக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஹாகியோஸ் பாப்லோ வேதா ஆண்ட்ரூ. நான் தமிழ் பள்ளியில் 2ஆம் வகுப்பில் படிக்கிறேன். நான் இன்று பேச விரும்பும் தலைப்பு நற்பண்புகள், அதாவது நல்ல பழக்கம். இத்தலைப்பை கேட்டவுடன் எனக்கு நினைவிற்கு வந்தது யாதெனில், பண்பியலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் தெளிந்தற்று. அதாவது அழகு நிறைந்த பாத்திரத்தில் தூய்மையான பாலை ஊற்றி வைத்தால் பால் கெட்டு போகும். நம் எல்லோரிடமும் இருக்க வேண்டிய நற்பண்புகள் பற்றி திருவள்ளுவரை விட யாராலும் சிறப்பாக விளக்க முடியாது. எனக்கு பிடித்த சில குறள்களை மேற்கோள் காட்டி நான் பேச விரும்புகிறேன். முதலில் வாய்மை. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. அதாவது பொய் சொல்லாமல் ஒருவர் வாழ்ந்தால் பிற அறங்களை செய்யாமை இருந்தாலும் அதனால் பயனில்லை. இரண்டாவது செய் நன்றி. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அதாவது ஒருவர் நமக்கு செய்த உதவியை எப்போதும் மறக்கக்கூடாது. ஆனால் நாம் பிறருக்கு செய்த உதவியை எப்போதும் உடனே மறக்க வேண்டும். மூன்றாவது ஒழுக்கம். நன்றிக்கு வித்தாகும் நல்வொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அதாவது நல்ல பழக்கம் வாழ்க்கையில் நன்மைக்கு காரணமாக இருக்கும். கெட்ட பழக்கம் எப்போதும் துன்பமே தரும். நேரம் தவறாமை துன்பமே, நட்பு, சுறுசுறுப்பு, சேமிப்பு, பக்தி, சிக்கனம், இதுபோல் நம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். நான் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலே நல்லா இருந்தது பேச்சு. திருக்குறள்லேருந்து நமக்கு ஒரு நன்மை தீமைகளை எடுத்து சொல்கிறதுக்கு இளைய தலைமுறையினர் வந்திருக்கிறது உண்மையிலே நல்லா இருக்கு. அருமையாக பேசுனீங்க. ஓகே, போகலாம். இதோட ஃபஸ்ட்டு குரூப் முடிஞ்சது. நடுவர் அவர்கள் தீர்ப்பு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த குரூப் கூப்பிடலாமா? அடுத்தது 11லேருந்து 14 வயது வரைக்கும் உள்ள மாணவர்கள்.
நன்றி. நான் இன்று கோவில்கள் பற்றி பேசப் போகிறேன். கோவில்கள் என்றால் கோ பிளஸ் will. கோ என்றால் அரசன், இங்கிலீஷில் கிங். இல் என்றால் இல்லம், இங்கிலீஷில் ஹோம். பிற்காலத்தில் அரசனை இறைவனுக்கு ஈடாக மக்கள் பார்த்தார்கள். இறைவன் இருக்கும் வீடுதான் கோவில். இந்தியாவில் தமிழ்நாடுதான் லேண்ட் ஆஃப் டெம்பிள்ஸ் என்று கூறுவார்கள். ஏனென்றால் 4 லட்சம் கோவில்கள் இருக்கின்றன. அதில் நிறைய 800 வருடம் முன்பு கட்டப்பட்டது. கோவிலின் கீழ்ப்பகுதி மண்டபம், நடுப்பகுதி விமானம், மேல் பகுதி கோபுரம் என்று சொல்லுவார்கள். கோவிலுக்கு உள்ளே பிரகாரம் இருக்கும். அங்கு நின்று கடவுளை வழிபடலாம். பிரகாரம் உள்ளே கடவுளை நினைத்து வழிபட்டு கொண்டே நடந்து போகலாம். உள்ளே போனதும் கடவுளின் பிம்பத்தை பார்த்து வழிபடலாம். தமிழ் பன்னாட்டில் சோழர்கள் கட்டிய கோவில்கள் நிறைய இருக்கின்றன. அதில் பிரகதீஸ்வரர் கோவில் மிகவும் பழைய, எல்லாருக்கும் தெரிந்த கோவில்.
அதன் சிறப்பு கோவில் நிழல் எந்நேரமும் பூமியில் படாது என்று பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். நான் ஒரு நாள் அங்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நான் நம் பழைய விலை மதிப்பற்ற கோவில்களை பாதுகாக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி ஆருஷ், சிறப்பான பேச்சு. அடுத்ததாக கிரேட் 6 மாணவர் கிருத்திக் நந்தகுமார். வாங்க கிருத்திக், பேசுங்க.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் இன்று பேசி எடுத்துக்கொண்ட தலைப்பு பசுமை. பசுமை என்றால் என்ன? மழை தரும் மரங்கள், தூய்மையான காற்று, சுத்தமான நீர்நிலைகள், பசுமையான காடுகள், அழகான பூங்காக்கள், பூ பூக்கும் புல்வெளிகள் மற்றும் பிரம்மாண்டமான மலைகள். பசுமை இயற்கையின் வரங்கள். அது நம் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது. உதாரணமாக மரங்கள் நாம் சுவாசிக்கும் காற்றை தருகிறது. பசுமை நாம் உண்பதற்கு தேவையான காய், கனி, கீரை போன்றவற்றை தருகின்றன. மேலும் அது நமக்கு குளிர்ச்சி மற்றும் மழையை தருகிறது. அதிகமான மரங்கள் வளர்ப்பதால் கார்பன் டை ஆக்சைடை குறைந்து புவி வெப்பமயமாதலை கட்டுப்படுத்த முடியும். பசுமை நகரங்களுக்கு அழகு சேர்ப்பது மட்டுமல்லாமல் காற்று மாசுபடுவதை தடுக்கிறது. அழகிய பூங்காக்கள் சிறுவர்களுக்கு விளையாட்டு மைதானமாகவும் பெரியவர்களுக்கு பொழுதுபோக்கு இடமாகவும் திகழ்கிறது. மேலும் அவை நாம் உடல் நலத்துக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சி அளிக்கின்றன.
பசுமை மனிதர்களுக்கு மட்டுமில்லாமல் விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் வாழ்விடமாக திகழ்கிறது. ஆறுகளுக்கும் அருவிகளுக்கும் பிறப்பிடமாக திகழ்கிறது. ஆனால் மனிதர்களாகிய நாம் நம் சுயநலத்திற்காக பசுமையை அழிக்கிறோம். மனிதனின்றி பசுமை வாழும், ஆனால் பசுமையின்றி மனிதனால் வாழ முடியாது. பசுமையின் அழிவு மனிதர்களின் அழிவு என்பதை உணர்ந்து பசுமையை வளர்க்க வேண்டும். பசுமையை வளர்ப்போம், பூமியை காப்போம். நன்றி, வணக்கம்.
நல்லா பேசுனீங்க. ஓகே, thanks. யார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணது?
நானே செஞ்சேன்.
நானே செஞ்சேன், நானே சிந்திச்சேன். ஓகே, சிறப்பு, thanks. கடைசி பேச்சாளர் மாணவர் அத்விக். நல்லா பேசுங்க, நல்லா பேசுங்க.
வணக்கம், என் பேர் அத்விக். செயற்கரிய யாவுளன் நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுளன் காப்பு. இந்த குறளில் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நட்பு ஒரு அரிய செயல், நட்பு ஒரு பாதுகாப்பான விஷயம். நட்பு இந்த உலகத்தில் இல்லைன்னா யாரும் எது சரி எது தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் நட்பு இருந்துச்சுன்னா உங்கள் நண்பன் சரியான பாதையில் கொண்டுட்டு போவாங்க. இந்த உலகத்தில் சிறந்த உறவுன்னா நட்பு. நட்பில்லாத வாழ்க்கை ஒரு நரம்பில்லாத வீணை மாதிரி. நரம்பில்லாத வீணை வெறும் விறகு தான். ஆனால் அந்த நரம் இன்று நரம் இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை வீணை மாதிரி இன்பமான இசை தரும். உடுக்கை இழுந்தவன் கை போல் ஆங்கை இடுக்கண் களைவதாம் நட்பு. உங்கள் ஆடை கீழே விழுந்துச்சுன்னா உங்கள் கை தானே காப்பாற்றுது. அது மாதிரி நீங்கள் ஒரு ஆபத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் நண்பன் காப்பாற்றிடுவாங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னா, நட்பு வந்து முக்கியம். நட்பு வந்து குட்டி பாப்பாலேருந்து தாத்தா வரைக்கும் நட்பு இருக்கணும். நன்றி, வணக்கம்.
சூப்பர், அருமையாக பேசுனீங்க அத்விக். சரி சரி, நீங்கள் போகலாம், உங்களை கூப்பிடுவோம் நாங்கள். பேச்சு போட்டி இதோட முடிஞ்சது.
வணக்கம் அனைவருக்கும். Chelmsford Tamil Sangam தொடங்கி இந்த தமிழ் பள்ளி இது 7வது ஆண்டு சொன்னீங்களே, 7வது ஆண்டு பள்ளி ஆனுவல் டே செலிப்ரேட் பண்ணுறோம். யூஸ்வலாக வந்து நம்ம காம்படிஷன் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஒரு இது வச்சுருந்தோம். எனக்கு சில பேர் சிரிக்கிறாங்க, என்னடா நடுவில் நடுவில் ஆங்கில சொற்களை நடுவில் சொல்லுறேன்னு சொல்லிட்டு. முடிஞ்ச வரைக்கும் தமிழில் பேச பார்க்குறேன் நான். ஆரம்ப காலத்துலேருந்து இந்த பிள்ளைங்களுக்குள்ள ஒரு காம்படிஷன் இல்லாமல் இருக்கணும், அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா லைஃப்பில் காம்படிஷனும் இருக்குன்றதும் கொஞ்சம் நம்ம சில நேரத்தில் அப்போ சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். அதனால் ஆனால் ஒரே விஷயம் என்னென்னா, இந்த பேச்சு போட்டின்றது ஒரு நல்ல ஒரு முயற்சி. என்ன சொல்கிறீங்க மதன்? மதன் இப்போ எழுத்துவாங்க பாருங்க.
இந்த பேச்சு போட்டியிலே ஊக்குவித்த ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், opportunity knocks the door only once. அந்த ஃபர்ஸ்ட் என்கரேஜ்மெண்ட். இது ஒரு அருமையான நிகழ்வு. இந்த வயசில் நான் வந்து மேடையை பார்த்துருப்பேன்றதே ஒரு யோசித்து பார்க்கவே முடியலை. ஆனால் இத்தனை பேர் கூட்டத்தில் இத்தனை பிள்ளைங்க சர்வசாதாரணமாக, அதுவும் தமிழில், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேரம் செலவழித்த, ஊக்குவித்த வாசு இங்கிலீஷில் சொன்ன நானும் அதே சொல்கிறேன், என்கரேஜ் பண்ண பேரண்ட்ஸுக்கு மிகவும் நன்றி. இதுவே கடைசியாயிடக்கூடாது, இன்னும் என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு குழந்தை ஒரு இதில் வின் பண்ணுறது முக்கியம் இல்லை, அந்த பார்ட்டிசிபேஷன், அந்த டீம் ஸ்பிரிட், அதுதான் ரொம்ப முக்கியம். Winning doesn't matter, but the step taken ahead do matter. Vasu.
Okay, முதலாக குரூப் 1 ஆரம்பிச்சிருவோமா இல்லை குரூப் 2 ஆரம்பிக்கலாமா? குரூப் 2ல ஆரம்பிச்சிருவோமா? ஈஸியாக இருக்கும் ஆக்சுவலி. ஏன்னா அதாவது ஒரு நம்ம ஒரு பழைய காலத்தில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருப்பீங்க இல்லையா, அம்மா நான் ரேஸில் செகண்டில் வந்தாங்கன்னுவாங்க. என்னடா அது கேட்டால் ஓடினதே 2 பேர் தான். அது மாதிரி ரெண்டே ரெண்டு பேர் தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க குரூப் 2ல. ஸோ முதல்ல அனுஷை மேடைக்கு அழைக்கிறேன். இருக்கிறது ரெண்டு பிரைஸ். சரி, ரெண்டாவது பிரைஸ் அனுஷை மேடைக்கு அழைக்கின்றேன். இல்லைங்க, முதல் பிரைஸ் வரைக்கும் சொல்லலாம் பார்த்தேன் நான். சரி, யார் கொடுப்பார்? ஓகே, மதன் கொடுப்பார். அனுஷ், அனுஷா, அனுஷா நல்லா தட்டுங்கப்பா. ஏ பாரு, ஃபுட்பால் கப் தூக்குற மாதிரி தூக்குறாங்க. சரி, அடுத்துன்றதை விட முதல் பரிசு கிருத்திக், கிருத்திக் நந்தகுமார். கிருத்திக் வந்து அழகா நம்ம என்வாயர்மெண்ட் பத்தி நல்லா பேசியிருந்தாரு, அதுவும் தமிழ்ல பேசியிருந்தாரு. அது ஒரு நல்ல முயற்சிகள். சுற்றுச்சூழல். நான் வந்து சந்துருவோட தமிழ் ஸ்கூல்ல பயணம் பண்ணதுல நான் நிறைய தமிழ் கத்துக்கிட்டேன். நான் அடுத்து குரூப் ஒன்றுலேருந்து 4 பேர் இருக்காங்க. இது கொஞ்சம் கஷ்டமான இதுதான். என்னன்னா யாரையும் வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடாது. பட் கோதை அழகாக ஆரம்பித்தாங்க, வானத்தை பற்றி வானவில்லை பற்றி அழகாக ஆரம்பித்தாங்க. அது தொடர்ந்து பிரணவும் நல்லா பேசினார். முதல்ல கோதையும் பிரணவும் மேடைக்கு அழைக்கிறேன். அதுக்கப்புறம் முதல் பரிசு இரண்டாவது பரிசை அறிவிக்க இருக்கிறோம். இல்லை, ஆமாம், கோதை மற்றும் பிரணவ் மேடைக்கு வரவும். அடுத்தது வரும். இல்லை, அப்படியா? கை தட்டுங்கப்பா.
அடுத்தது நம்ம தமிழ் பள்ளிக்கு தமிழுக்கு சிறப்பு கூட்டிய வகையில் நெறியை பற்றியும் நட்பை பற்றியும் அழகாக பேசினாங்க. ஸோ நான் மதன் கிட்ட கொடுத்துட்றேன். நான் மதன், நீங்கள் அறிவிக்கிறீங்களா பரிசு? நீங்கள் அறிவிக்கிறீங்களா? சரி, நானே சொல்லிடுறேன். ஓகே, அவர் யோசிக்கிறார். சரி, ரெண்டாவது பரிசு வந்து பப்ளு. அழகா நெறியை பற்றி பேசினாரு பப்ளு. ஆ,
ஹீகியோஸ் பாப்லோ.
சாரி, மன்னிக்கவும், நான் தமிழ்ல வந்து ரொம்ப ஆர்வப்பட்டு பப்ளுன்னு எழுதினேன். படிக்கும் போது அது பப்ளுன்னு படிச்சுட்டேன் நான். ரெண்டாவது செகண்ட்
அடுத்து வருவது
இருக்கிறதே 4 பேர்.
யாராவது கெஸ் பண்ணிருக்கீங்களா? கேட்கல கேட்கல. அத்விக்கே காணோம். அத்விக். வா, முதல் பரிசு அத்விக்.